ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே வாட்ஸ்அப் குரூப்லாம் சொல்லியிருந்தேன், நம்மளுடைய பிரதான வாட்ஸ்அப் குரூப்லாம் மே மாதத்தில் ஒரு போராட்டம் எடுப்போம். அது நமக்காக தொடர்ந்து குரல் கொடுத்தவங்க, நமக்காக களத்தில் வந்து பக்கபலமாக நின்றவர்களை வைத்து ஒரு போராட்டம், மிகப்பெரிய போராட்டம் ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோம். அந்த வகையில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை அணுகியிருந்தோம். அப்புறம் மே முதல் வாரத்தில் போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றமான சூழ்நிலைனால நம்மளுடைய போராட்டம் எடுபடாது, போர் பதற்ற சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த போராட்டத்தை கொஞ்சம் ஒத்தி வைப்போம் அப்படின்னோம். அப்புறம் மே பதினெட்டு வரைக்கும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தொடர்ந்து பணி இருக்குது. மே பதினெட்டில் கூட கோவையில் அவங்க நாம் தமிழர் கட்சியினுடைய சார்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு நடத்த இருக்கிறாங்க. ஆனால் மே பதினெட்டுக்கு பிறகு ஒரு தேதி குறி குறிப்பிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நேற்றைய தினம் அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் பன்னிரெண்டாம் தேதி நேற்றைய தினம் மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் மதுரை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மற்றும் அண்ணன் ஜேபி அண்ணன் மற்றும் மற்றும் நம்மளுடைய தேனி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் எல்லோரும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை சந்தித்து ஏற்கனவே அனுமதி கோரியிருந்தோம். இப்பயும் போய் அழுத்தம் திருத்தமாக விரைவாக நான் கொஞ்ச நாள் தானே இருக்குது அப்படின்னு மே மாதத்தில் ஒரு போராட்டம் நடைபெறும், எல்லோரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும், நியமன தேர்வுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டம் நடைபெறும் அப்படின்றத உறுதியாக சொல்லிக்கிறோம். ஒன்று. இரண்டாவது, இதில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சங்கத்தில் எல்லா இதுலேயும் இருக்கிறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா அண்ணன் செந்தமிழன் அவர்களுடைய ப்ரெஸ் மீட்டு. இதில் பார்த்தீங்கன்னா சகோதரி நிற்கிறாங்க, அருணாதேவி. யார் இவங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க தான் மாநில மகளிரணி பாசறை சே பாசறையுடைய ஒருங்கிணைப்பாளர், நம்மளுடைய சங்கத்தை சேர்ந்தோம். நம்ம மாதிரி நம்ம தேனி மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய அருமை மாமா, தேனி மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளரும் அருமை மாமா ரஞ்சித் அவர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய நீண்ட காலமாக இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளராகவும் இருக்கிறாரு. இவருடைய மனைவி தான் மாநில மகளிரணி பாசறையில் இருக்கிறாங்க, என் சகோதரி. தொடர்ந்து அண்ணனை போய் சந்தித்தோம். நேற்றைய தினம் கூட அண்ணன் அவர்களை போய் சந்திச்சுட்டு நமக்காக கண்டிப்பான முறையில் ஒரு வலுவான குரலாக இது சரியான தருணம் அப்படின்றனால இந்த நேரத்தில் மே மாதத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் அப்படின்னு நான் ப்ளஸ் ஜேபி ஜெயபிரகாஷ் சார் மற்றும் மதுரை மாவட்ட இணை ஒருங்கிணைப்பாளர் அருமை தம்பி மணிகண்டன் எல்லோருமே போய் நேற்றைய தினம் பன்னிரெண்டாம் தேதி மே பன்னிரெண்டு ஒரு அண்ணனை சந்தித்து மாநில மாவட்ட நிர்வாகிகள்லாம் சந்தித்து நமக்கான ஒரு ஒரு நிரந்தர தீர்வாக அமையணும், இந்த நியமன தேர்வு அப்படின்றத முற்றிலுமாக ரத்து பண்ணணும் அப்படின்றத வலியுறுத்தி நேற்றைய தினம் போய் அண்ணனை போய் சந்திச்சுட்டு வந்திருந்தேன். அவர் அண்ணன் வந்து உறுதியாக நம்ம மே பதினெட்டுக்கு பிறகு நான் சொல்கிறேன்ப்பா, ஒரு தேதி சொல்கிறேன், தேதி குறிப்பிட்டு சொல்கிறேன், தலைநகரில் ஒரு போராட்டம் அப்படின்றாங்க. அந்த வகையில் மே மாதம், இந்த மே மாதம் நடப்பு மே மாதம் எல்லோருக்கும் வருவதற்கு ஏதுவாக இருக்கும். அந்த வகையில் இந்த மே மாதத்தில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க திட்டமிட்டிருக்கிறோம். அதற்கு ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும், ஆசிரியர் சொந்தங்கள், நம்ம சொந்தங்கள் அனைவரும் அனைவரும் ஆயத்தமாக ரெடியாக இருங்க. முன்கூட்டியே டேட்டை சொல்லுங்கள் சார், டிக்கெட் புக் பண்ணணும், ட்ரெயினில் டிக்கெட் புக் பண்ணணும் அப்படின்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இங்கே குறைவு. அண்ணா அவர் சொல்லுவார், சொன்னால் ஓரிரு நாள், ஒரு இரண்டு நாள் மூன்று நாள் நேரம் இருக்கும். நம்ம அதுக்கு முன்னாடியே சொல்லிடுவோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் ஆயத்தப்படுத்திங்க, வேறு எதுலேயும் கமிட் ஆயிடாதீங்க. மே மாதத்தில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அண்ணன் செந்தமிழன் அவர்களுடைய தலைமையில், அதாவது ஒரு போராட்டம் பண்ணுவோம். பொதுவாக அந்த போராட்டத்துக்கு எல்லா தலைவர்களும் கட்சி தலைவர்களும் வருவாங்க, ஆதரவு தெரிவிப்பாங்கன்றது வேற. முழுக்க முழுக்க போராட்டத்தை எடுக்கக்கூடியவர்கள் நாம் தமிழர் கட்சி இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினேழு ஆசிரியர்களுக்காக எடுக்கிறார்கள். நியமன தேர்வை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்றதுக்காக எடுக்கிறாங்க. நீ வச்சுட்டா பணம் வாங்கிட்டா அதுக்கு போஸ்டிங் போடுற, அது போட்டுக்கோ, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம போராட்டம் பண்ணுறது என்னமோ இப்போ நடப்புல எழுதியிருக்கவங்களை ரத்து பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க சில பேர்லாம். ஒரு சிலர் புரியாத தன்மையில் இருக்கிறாங்க. நம்ம என்ன கேட்குறோம், எல்லாமே ஒரு ஒரு முறை தானே இருக்குது. அப்போ இனிமேல் நியமன தேர்வை ரத்து பண்ணிட்டு ஒரு நிரந்தர முறையை, பாதுகாப்பான ஒரு முறையை, ஒரு இதை ஏற்படுத்தணும் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். நம்ம ஏற்கனவே நம்மளுடைய கோரிக்கைகள் தொகுப்பூதியத்திலேயாவது போடுங்க அப்படின்னா தொகுப்பூதியத்தில் போய் கேட்குறீங்களே அப்படிலாம் சொல்லக்கூடாது. எதுக்காக கேட்குறோம் அப்படின்ற புரிதலை எங்கள் மாநில மாவட்ட நிர்வாகிகள் உறுப்பினர்கள் அனைவருக்கும் தெளிவுபடுத்தியிருக்கிறோம். உடல்நிலை வேற ஒத்துழைக்கலை நமக்கு. அதனால் அந்த சூழ்நிலையில் நேற்று போய் காலை மாலை முதல் என் காலையில் ஒரு திட்டமிட்டு வச்சுருந்த அந்த நிகழ்வுக்கு நிகழ்வு கேன்சல் ஆகுது. அப்புறம் மாலை நிகழ்வு, அண்ணனும் தொடர்ந்து பயணத்தில் இருக்கிறாங்க. அந்த சூழ்நிலையில் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு நம்ம போய் ஒரு சந்திப்போம். அண்ணா அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க. என்கிட்ட சொன்னாங்க, ஜேபி இருந்தாப்புல, ஜெயபிரகாஷ் இருந்தாங்க. அப்போ அவங்க பிரச்சனை தான் எனக்கு ஏற்கனவே தெரியுமில்லப்பா, நான் உன்னை தேதி பின்னாடி குறிப்பிடுறேன்ப்பா. நான் லெட்டர் பேடு கொடுக்குறது ஒரு அணுகுமுறைன்னு இருக்குல்ல, லெட்டர் பேடு கொடுக்கறதுக்கு முன்னாடியே அவரே சொல்லிட்டார், மே பதினெட்டுக்கு அப்புறம் ஒரு தேதி சொல்கிறேன்ப்பா அப்படின்னாரு. அப்புறம் மறுபடியும் பார்த்து பேசிட்டு வந்தோம். அந்த அடிப்படையில் மிகப்பெரிய ஒரு போராட்டம், ஆகச்சிறந்த ஒரு போராட்டம், ஒரு எப்படின்னா அது வெற்றியை உறுதிப்படுத்தக்கூடிய போராட்டம். இது ஒரு தக்க தருணத்தில் நடக்கக்கூடிய ஒரு போராட்டம் அப்படின்றதுனால இந்த போராட்டம் மே மாதம் நடைபெறும் அப்படின்றத முன்கூட்டியே சொல்கிறோம். பொதுவாக ஒரு போராட்டம்னா இருபது நாள் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி சொல்லுவோம். இப்பயும் பத்து நாளைக்கு முன்னாடியே சொல்லிடுறோம். ஆனால் போராட்ட தேதி எப்போ அப்படின்றத ஓரிரு நாளைக்கு முன்னாடி தான் நமக்கே தெரிய வரும் அப்படின்றத நினைவூட்டுங்க. எல்லா ஆசிரியர் பெருமக்களும் உறுப்பினர்கள் அனைவருமே ஒருவர் விடுபடாமல் நேரடியாக களத்தில் வந்து கலந்துக்கிட்டு மிகப்பெரிய போராட்டமாக, இது ஒரு வெற்றி போராட்டமாக அமைய வழிவகை செய்ய வேண்டும் அப்படின்றத இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். அடுத்த காணொலி, இதற்கு அப்புறம் ஒரு காணொலி போடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மே மாதத்தை போராட்டம் நடத்தினா மே மாதம் அவருக்கு தேதி ஒதுக்கி கொடுத்தாருன்னா மே மாதம், மே மாதத்துக்கு அப்புறம் ஜூன் மாதத்தெல்லாம் போராட்டம் பண்ணுவது அப்படின்றது பெரிய பலவீனத்தை தான் நம்மளை நிரூபிக்கும். ஜூன் மாதத்தில் ஒரு போராட்டத்தை எடுத்து விட முடியாத ஒரு ஆகச்சிறந்த போராட்டத்தை அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா ரொம்ப பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கக்கூடிய மக்கள் இருக்கும்போது போராட்டத்திற்கான அழைப்பு, போராட்ட தேதி, போராட்டம் எங்கே, தலைநகரில் தான் இருக்கும், எத்தனாம் தேதி, எத்தனை மணிக்கு, அண்ணன் தலைமையில் அப்படின்ற அறிவிப்பு எல்லாம் அடுத்த வீடியோ. ஆனால் அடுத்த வீடியோ வரும்பொழுது அது நாளைக்கு போடலாம், நாளை கழித்து போடலாம், பதினெட்டாம் தேதி போடலாம், எப்போ வேணாலும் போடலாம். தொடர்ந்து இணைப்பில் இருங்க, வாட்ச் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து அடுத்து எப்போ போராட்டம் அப்படின்றத, இந்த மே மாதத்தில் எந்த தேதி போராட்டம் அப்படின்றத அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறோம். இந்த நிகழ்வுகளை ஒருங்கிணைப்பு பண்ணி கொடுத்த நம்ம மாநிலத்தினுடைய செயல் தலைவர் அருமை தம்பி ராமச்சந்திரன் அவர்களுக்கும் மற்றும் மாமா ரஞ்சித்குமார் அவர்களுக்கும் ஜேபி அவர்களுக்கும் மதுரை மாவட்ட இணை ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கும் நிகழ்வு நடக்குது அப்படின்னு சொல்லி மதுரை மண்டலத்துக்குள்ளே போட்டோன்னே தேனியிலேருந்து ஆண்டிப்பட்டிலேருந்து நான் கிளம்பி வரேன் பண்ண ஒரு அக்கா கேட்டாங்க. ஜெயகிந்துபுரத்துலேருந்து மதுரை ஜெயகிந்துபுரத்துலேருந்து கிளம்பி வரோம் நாங்கள். அதெல்லாம் ரொம்ப தூரம் பயணப்பட வேணாம், இருங்க நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்ட்டு நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தோம். ஏன்னா மக்களை வந்து விரயப்படுத்தக்கூடாது, அலைச்சல் ஏற்படுத்தக்கூடாது அப்படின்றதுல நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம். அப்போ நம்மளுடைய சக்தியை மிகச்சரியாக பயன்படுத்த வேண்டிய நேரத்தில் இருக்கும். அடுத்த காணொளி, அடுத்த வீடியோவில் எங்கே போராட்டம், எப்போ போராட்டம், எந்த மாதிரியான போராட்டம் என்பதை அறிவிக்கிறோம். நன்றி.